அட, நம்மள சுத்தி எத்தனையோ பதிவுகள், அனுபவங்கள், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம். ஆனா இப்ப நான் சொல்ல போறது ரொம்பவே முக்கியம்பா. ஏன்னா அனுபவங்கள் காலத்துக்கேற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். அதிலிருந்து நாம கத்துக்கிட்டு முன்னேறிட்டே போகணும், அப்படிதானே? நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்ல, ஒரு கோவிலுக்கு போறோம், தியானம் பண்றோம், இல்ல வீட்லயே சாமி கும்பிடும்போது கண்ல அருவியா தண்ணி கொட்டுன்னு. அது ஏன் தெரியுமா? நமக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மீக சக்தி இறையாற்றலால் தூண்டப்படுது. கண்டிப்பா நடக்கும் இது. ஆரம்ப காலத்துல கண்ல தண்ணி கொட்டும். அப்புறம் கோவில்கள்ல பூ சரசரன்னு கீழே விழறது, நமக்கு ஸ்பெஷல் தரிசனம் கிடைக்கிறது, அர்ச்சகர் நம்மள தேடி வந்து இனிப்போ பழமோ கொடுக்கறது, சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து நம்ம மனசுல இருக்கிற கஷ்டத்தை இதுதான் உன் கஷ்டம், இது தீர்ந்து போயிடும் போன்னு சொல்றது, இப்படி பல அனுபவங்கள் நமக்கு இருந்திருக்கும். இதெல்லாம் நமக்குள்ள இருக்கிற அந்த தெய்வ சக்தி நம்ம வாழ்க்கைய வழிநடத்துதுங்கிறதுக்கு அடையாளம். இதுல ஏதாச்சும் ஒண்ணு கண்டிப்பா உங்களுக்கு நடந்திருக்கும். அது நமக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வாற்றல் வெளிப்படுவதை உணர்த்துச்சுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனா இதையும் தாண்டி சில விஷயங்கள் இருக்கு. அது அனுபவங்கள் மூலியமா தான் தெரிஞ்சிக்க முடியுங்கிறத அந்த பதிவுல நான் சொல்ல வந்திருக்கேன். பொதுவா மனித பிறவிங்கிறது பகுத்தாஞ்சு பார்க்கக்கூடிய சிந்தனையை கொண்டதுப்பா. பகுத்தறியறதுனா என்ன தெரியுமா? இந்த உலகத்துல தெய்வ சக்தியும் இருக்கு, அதாவது உயிருள்ள பொருட்களும் இருக்கு, உயிரில்லாத ஜட பொருட்களும் இருக்கு. இதுல எந்த விஷயத்துக்குள்ள இறைவன் இருக்கிறார்னு நாம பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை இது அனுபவத்தின் மூலியமா மட்டும்தான் கிடைக்கும். எல்லா பொருட்களிலும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறார்ங்கிற தத்துவம் ரொம்பவே உண்மை. நீங்க எந்த பொருளை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுல இறைவன் நிலைத்திருக்கிறார் அல்லது வியாபித்திருக்கிறார்ங்கிறது நிஜம். ஆனா அதுல ஏதாச்சும் ஒரு பொருளை பார்த்து இதுதான் இறைவன்னு நம்மளால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சைவ சித்தாந்தத்துல இத பத்தி தெளிவா பேசுவாங்க. அப்ப இந்த பிரிச்சு பார்க்கக்கூடிய தன்மை ஒருத்தருக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு விஷயத்த பார்த்ததுமே இது அறிவுள்ள பொருளா அறிவற்ற பொருளான்னு பிரிச்சு பார்க்க தெரியுது. அதே போல இந்த உடலையும் உயிரையும் ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை நமக்குள்ள வருது. இது சாதாரணமா எல்லாருக்கும் வராதுப்பா. படிப்படியா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வாற்றலை உணர்ந்து அதுல மேம்பட்ட நிலைக்கு போகும்போதுதான் இப்படிப்பட்ட பகுத்தாய்ஞ்சு பார்க்கக்கூடிய எண்ணங்கள் உண்டாகும். இதெல்லாம் இறைவனால் ஏற்படுத்தப்படவேங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இல்லைங்கிறதும் உண்மை. ஏன்னா இத பத்தி பேசும்போதே சிலர் இது சாத்தியமான போயிடுவாங்க. ஆனா உண்மையிலுமே சாத்தியம்னு உணர்ந்தவங்க ஏராளம். இந்த உயிர் உடல்ங்கிற விஷயத்த பத்தி பகுத்தாஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை ஒருத்தருக்கு கிடைக்குதுன்னா உண்மையிலே நீங்க தெய்வத்தோட கருணையே பெற்றவங்கப்பா. ஏன்னா அந்த பிரிச்சு பார்த்து உயிர் வேறு உடல் வேறு, உயிர் தனியா இருந்தாலும் மதிப்பில்ல, உடல் தனியா இருந்தாலும் மதிப்பில்ல. இந்த உடலும் உயிரும் இணைந்திருக்கும் போதுதான் அதற்கு மதிப்புன்னு எவர் ஒருவர் உணர்ந்துக்கிறாரோ அவர் இறைவனின் கருணையை பெற்றவர், அந்த ஞானத்தை பெற்றவராக கருதப்படுறார். இந்த உயிரால தான் உடல் இயங்குதுன்னு எடுத்துக்கலாமா? கண்டிப்பா எடுத்துக்கலாம். இந்த உடல் இருந்தாதான் உயிர் அனுபவங்களை பெறும்னா அதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா கண் இருக்கு, ஐம்புலன்கள் இருக்கு. அந்த ஐம்புலன்கள் வழியா ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த உயிர் அனுபவிக்குதுன்னா அதுல மாற்று கருத்தே இல்ல. அப்ப உடலில்லா உயிர் வீண், உடலில்லா உடல் வீண்ங்கிற அந்த தத்துவார்த்த உண்மையை நாம புரிஞ்சுக்கிற போதே அதுக்கே இறைவனோட கருணை அந்த இடத்துல அலாதியா தேவைப்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்படி பகுத்தாஞ்சு உணர்ந்துக்கும் போது உயிரோட தன்மையை ஆராய ஆரம்பிக்கிறோம். உயிரோட தன்மைன்னு சொன்னா பல விஷயங்களை சொல்லலாம். ஆனா எல்லாத்தையும் பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை அதுக்கு வந்துருச்சுன்னா அந்த பகுத்து பார்க்கக்கூடிய தன்மை எதனால வருது? அந்த உயிரில் வியாபித்திருக்கின்ற இறைவன் ஈசன்கிற அந்த அற்புத ஆற்றலை பொறுத்து தான் வருதுங்கிறதையும் நாம உணர்ந்துக்கிறோம். அப்ப எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் வியாபித்திருக்கிறார். ஆனா அது யாரும் உணர்ந்துக்கிறதில்ல. எப்பொழுது எல்லா உயிரும் சிவமாக வியாபித்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்கிறோமோ, எல்லா ஜீவராசிகளிலும் எல்லா ஜடப்பொருட்களிலும் இறைவன் உறைந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்கிறோமோ, அப்போ ஒரு குறிப்பிட்ட அளவான முன்னேற்றத்தை நம்ம வாழ்க்கையில சந்திக்க நேரிடுது. அது இறைவனின் கருணையால் மட்டும் நிகழுதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்தடுத்த படிநிலையை நோக்கி அவரே கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு போயிடுவாரு. அப்ப அதற்கு தேவை என்னன்னா எல்லாத்தையும் பகுத்து பார்க்கக்கூடிய அறிவுங்கிறது கண்டிப்பா தேவை. எது இறைப்பொருள், அதாவது உயிர்ப்பொருள் எது, உயிரற்ற ஜடப்பொருள் எதுங்கிற விஷயம், அதுக்குள்ள வியாபித்திருக்கின்ற இறைவனை பற்றிய தன்மைகளை பகுத்து பார்க்கக்கூடிய அறிவெல்லாம் பெற்றுவிட்டோமெனில் கண்டிப்பா நம்ம தெய்வீக ஆற்றலை உடையவர்கள் அல்லது தெய்வத்தின் கருணையை பெற்றவர்கள்ங்கிறதுல மாற்று கருத்தே இல்ல.